ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கஞ்சி வத்தல் போட போகிறேன். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இதை செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்யலாம். ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆக்சுவலாக பாருங்கள், தண்ணி ஃபைவ் லிட்டர் குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா கனமான பாத்திரம் வச்சாக்கா அடி பிடிக்காது, செய்யாது. ஸோ அதனால் குக்கர் வச்சுருக்கேன். தண்ணி பாயில் அடித்து ஸ்லோ பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அரை கிலோ பேக்கெட் இருக்கு இல்லையா அரிசி மாவு, அதில் வந்து முக்கால்வாசி போட்டிருக்கேன், கால் கிலோ மேலே. ஸோ இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் காசுறப்போ தண்ணி அதிகமாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் கவலையே படாதீங்க. தண்ணி கம்மியாயிட்டு மாவு நல்லா பேஸ்ட்டு கணக்கில் வந்துச்சுனாக்கா நம்ம முறுக்காக புழிஞ்சிடலாம். சப்போஸ் கொஞ்சம் லிக்விடாக இருந்ததுனாக்கா நம்ம தட்டை மாதிரி ஊற்றிடலாம். ஸோ அதனால் எதுவும் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போ பச்சை பதினஞ்சு பச்சை மிளகாய் வச்சு அரைச்சிருக்கேன் நான். இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குது, அதனால கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனு சீரகம், ரெண்டு ஸ்பூனு எள், கருப்பு எள் போடுறேன். இது பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு இல்லையா. இது வந்து தண்ணி. இப்போ வந்து தண்ணி இந்த மாவில் ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு கரைச்சிட்டேன் பாருங்கள். அடுத்து இது பாருங்கள், உப்புலேயே நான் பெருங்காயம் போட்டேன். முதல்ல இது மட்டும் தான் நம்ம தண்ணியில் ஆட் பண்ணணும், வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. எல்லாம் கஞ்சிலாம் அந்த காய்ச்சின பிறகு தான் லாஸ்ட்டில் வந்து சீரகமும் எள்ளும் சேர்க்கணும். இது பாருங்கள், நல்லா இதில் நல்லா கரைஞ்சிடும். கரை இப்போது நல்லா கொஞ்சம் கொதிக்கிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் மாவு ஊற்றிக்கலாம். பெருங்காயம் நல்லா வாசனை நல்லா இருக்குது, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். இதில் ஒரு என்ன டிப்ஸுனாக்கா, நம்ம அரிசி மாவு ஊற்றினோடனே வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு உடனே நம்ம இறக்கிடக்கூடாது. ஸ்லோவில் வச்சு நல்லா பாயில் பண்ணணும். பாயில் பண்ணாதான் நல்லா கிறிஸ்பி அப்படியே நாக்கில் வச்சா கரையணுன்னுவாங்களே, ஸோ அந்த மாதிரி இருக்கும். கடை கடை கண் உடையாமல் செய்யாமல் சாஃப்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட்றதுக்கு மொறு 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 கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். அது வந்து நல்லா கொஞ்சம் பாயில் ஆனாதான். இப்போ பாருங்கள், தண்ணி கொச்சிருச்சு. இப்போ ஸ்லோ பண்ணிட்டு தான் மாவு ஊற்றணும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மாவு ஊற்றிட்டு, ஆனால் நான் ஸ்டாப்பாக கிளறிட்டே இருக்கணும், விடக்கூடாது, உண்டு உண்டே வந்துடும். கிளறிட்டே இருந்துட்டு நல்லா வேக விடணும். வேக விட்டாதான் நல்லா முறு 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 முறுன்னு சாஃப்டாக நல்லா வரும். இப்போ நான் மாவு ஊற்றிட்டு கிளறிடுறேன். மாவு ஊற்றிட்டு பாருங்கள். அடுத்தது இதில் நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சி ஜார் அலசி ஊற்றிக்கலாம். போதும், ரொம்ப வேண்டாம், சும்மா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. ம் அவ்வளோதான். இது நான் ஸ்டாப்பாக கிளறினே இருக்கணும். பச்சை மிளகா நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதுக்கு தான் நம்ம சேர்க்குறோம் அந்த காரம். ஆனால் காரம்னு சொல்கிற காரம் இருக்காது, ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஸ்லோலே வச்சுட்டு நம்ம காய்ச்சிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதாங்க. ஒரு நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நான் அஞ்சு நிமிஷம் இருந்தால் கூட நல்லது தான். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பாயில் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா நல்லா சாஃப்டாக வரும். மொறு மொறு மொறுன்னு அப்படியே கரைஞ்சிடும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்டா கரையினா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
பாருங்க, நான் சாலிடாக ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சேன். அஞ்சு மூணு நிமிஷத்துக்கு மேலே, அது அஞ்சு நிமிஷம் கிட்ட நான் வச்சேன். பாருங்கள், உண்டெல்லாம் எல்லாமே எவ்வளோ லிக்விடாக நல்லா தலை தலைன்னு வந்துடுச்சு பாருங்கள். நல்லா காசிட்டேன். இந்த மாதிரி தான் நல்லா ஸ்லோவில் வச்சு காசணும். எவ்வளோ தண்ணியாக இருந்தது, திக்னஸ் வந்துடுச்சு பாருங்கள். ஆனால் இது நான் தட்டை தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் ஒன்றும் இல்லை, முறுக்கு ஊற்றுருந்தாக்கா தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு இன்னும் டைட்டாக வரும் மாவு. ஸோ அதை எடுத்து மு முறுக்கு புளியறதுக்கு இதில் வந்து சீரகம், எள். ஸோ அவ்வளோதான். இவ்வளோதாங்க இந்த மெத்தடு கஞ்சி காசுறது. நான் ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூனு எள் எடுத்திருக்கேன், கருப்பு எள். நல்லா எல்லாம் மிங்கிளாகிற வரைக்கும் நம்ம நல்லா கிளறிக்கணும். இதை கிளறிட்டு சூடோடு ஊற்றக்கூடாது, கொஞ்சம் ஃபேன் காற்று வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆற்றுன்னு அதுக்கப்புறம் தான் ஊற்றணும். ஸோ கஞ்சி காசுது எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி போட்டு குழந்தைங்க சாப்பிட்ற குழந்தைங்க, அடம் பிடிக்கிற குழந்தைங்க, சாப்பிடாம அடம் பிடிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த வத்தல் பொரிச்சு கொடுத்துட்டு சாப்பாடு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. இது ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. இது நம்ம கடையில் வாங்குறது செய்யறதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் கஞ்சி வத்தலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.